நல்லா ஒரு பெரிய கோயில், ரொம்பவும் பழமையான கோயிலும் கூட. ரொம்பவே சூப்பராக இருக்குது. குற்றாலம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான இடம் இந்த குற்றாலநாத சுவாமி கோயில். இதுக்கு முன்னாடி வந்தால் நான் இதை மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் இந்த தடவை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில், ரொம்பவே ஒரு சூப்பரான கோயில்னு சொல்லலாம். குற்றாலம் வந்தீங்கன்னா இதை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக போய் வாங்க. ரொம்பவே பெரிய கோயில் அது. வெளியில் பார்க்கும்போது இப்படி சின்னதாக தெரியும், ஆனால் உள்ளே போனால் கடல் மாதிரி இடம் பறந்து இருக்குது. ஃபால்ஸை நெருங்கிட்டோம். ஃபால்ஸோடைய ஃபஸ்ட்டு ஒரு மெயின் ஃபால்ஸோடைய ஃபஸ்ட்டு வியூ பாருங்கள். தண்ணி எப்படி விழுது பாருங்கள். ரொம்ப அதிகமும் இல்லை, கம்மியும் இல்லை, சூப்பரான ஒரு அளவு. கூட்டமும் ஒன்றும் ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு திட்டமான கூட்டம் தான். வாவ், ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபைனலி நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். இப்போ டைம் என்ன டைம்? டைம் இங்கே வர சார், இதில் பார்க்கணுன்னா சிரமம். 8:30 சார், 8:21.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஸ்பெஷல் காலை வணக்கம் குற்றாலத்திலேருந்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதான் குற்றாலத்துடைய லைவ் அப்டேட்டு. ஃபால்ஸில் தண்ணி நல்லாவே விழுது, குளிக்க அலோடு இருக்குது. கூட்டம் ஒன்றும் அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. சீசன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதனால் இன்றைக்கி காலை வணக்கம் எல்லாருக்கும் குற்றாலத்தில் இருந்து. தண்ணி நல்லாவே விழுது, கம்மியாலாம் இல்லை, ரொம்பவே சூப்பராகவே விழுது. குளிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதா இருக்குல்லடா, வாடா, நான் கூப்பிடுறேன்டா, இருக்கா?
ஃபால்ஸு கிட்ட போகலாம். வாவ், எக்ஸலண்ட், அருமையான டைமிங் இது.
மூச்சு முட்டுங்க.
அந்த மாதிரி
என்ன
ஃபால்ஸ் Facebook live sir.
எங்களை பிடிக்கணும்.
தாராளமாக பிடிக்கிறேன் சார். ஏதாவது பேசுங்க சார். சீசன் எப்படி இருக்குன்னு பேசுங்க.
நல்லா இருக்கு சீசன், அருமையா
நல்லா இருக்கா?
சார் சூப்பராக இருக்கு சார்.
இருக்கு.
நல்லா குளிச்சிங்களா?
வணக்கம் அண்ணா.
நல்லா குளிச்சோம், அருமையா இருக்கு.
சார், நாங்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்கா வாமனா கொள்ளைக்காடு கிராமத்தை சேர்ந்தவங்க.
ஹாப்பியா
நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறோம். நான் வந்து
என்ன டிவி? நல்லா எடுங்க, நல்லா
என்ஜாய் பண்ணீங்களா?
நான் நீட்டாக என்ஜாய்
Okay
enjoy பண்றோம்.
பண்ணுறோம், ஜாலியாக இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
okay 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 okay. சந்தோஷம் சந்தோஷம்.
எந்த டிவி?
ஓகே, இது வந்து யூடியூப்லேயும் போகும், ஃபேஸ்புக்லேயும் போகும் சார்.
எந்த டிவி? யூடியூப்ல போடுங்க.
ஆ போடுறேன் சார், தாராளமாக போடுறேன். உங்களை எல்லாரையும் போடுறேன். Thank you, thank you sir, thank you, thank you sir.
அண்ணா வந்து முக்கியமான VIP. ஆமாம்,
சந்தோஷம் சந்தோஷம். ஓகே, ஜாலியாக குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க.
நீட்டாக இருக்கு.
நன்றி.
நாங்கள் வந்து ரொம்ப பகுதி செயலாளர், கட்சியில் பகுதி செயலாளராக இருக்கோம்.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
எங்கள் ஊர் ரொம்ப முக்கியமானவங்க, நாங்கள் கட்சியில் முக்கியமான ஆளுவ.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுறோம். ஓகே, நல்லா இருக்கும்.
Thank you, நன்றி. வரிசையில் நின்று தான் குளிக்க அலோவ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து போலீஸ்காரங்க நின்று வரிசையில் நின்று கொஞ்சம் கொஞ்சம் பேரை அனுப்பி குளிக்க வைக்கிறாங்க. ரொம்ப அங்கே இடம் நெருக்கடி இல்லாமல் ஓரளவுக்கு ஃப்ரீயாக குளிச்சுட்டு வெளியே வர மாதிரி ஏற்பாடு பண்ணி விட்ருக்காங்க. சீசன் ரொம்பவே நல்லா இருக்குது. வர்றவங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். குற்றாலம் வர்றதுக்கு ஒரு சரியான டைம் இது. நாம கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துட்டு நாமளும் அதுக்கப்புறம் வந்து குளிக்கிறதுக்கு போயிட வேண்டியதுதான். இந்த பக்கத்தில் நிற்கும் போது இந்த சாரல் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. குளிக்கிற இடத்துல வந்து ரொம்ப கும்பல் கிடையாது. திட்டத்திட்டமான ஆளுங்களை மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புகிறாங்க. அதனால் வந்து ஃப்ரீயாக குளிச்சுட்டு வர முடியுது. ஆனால் ரொம்ப நேரம் குளிக்க முடியாது. ஒரு ஒரு ஆளுக்கும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் அலோவ் பண்ணுறாங்க. ஆனாலும் ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க. அட்டகாசமான வாட்டர் ஃபால் இருக்குது. பெண்கள் பக்கம் வந்து கூட்டம் வந்து குறைவாக தான் இருக்குது. ஆண்கள் பக்கம் மட்டும்தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால தான் எல்லாரும் வரிசையில் நின்று குளிச்சுட்டு இருக்காங்க.
Enjoy பண்ணுறீங்களா? என்ஜாய் பண்ணுறீங்களா? இன்னும் குளிக்கலையா நீங்கள்? எனக்கும் ஆர்வம் அதிகமாகிட்டே போகுது, எப்படா போய் குளிப்போன்னுட்டு. சரி, கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கிறோம். டிவி இல்லை சார், யூடியூப். இந்த பக்கமாக போன ஒருத்தரை விடமாட்டாங்க, வரிசையில் வர சொல்கிறாங்க. அட்டகாசமான வாட்டர் ஃபால், குளிக்கிறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்குது. எப்போ எப்போன்னு இருக்குது. நம்ம ஆப்போசிட்டில் வந்து கிளாக் ரூம் இருக்குது. அங்கே பேக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு நாமளும் இறங்கிட வேண்டியதுதான். யூடியூப் சேனல், நம்ம பர்சனல் யூடியூப் சேனல்.
உள்ள நிப்ப எடுப்பீங்களா? நாங்க நின்னா
எடுக்கிறேன் சார். ரொம்பவே ஜாலியாக எல்லாரும் என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க. ஏன்னா தண்ணி நல்லா விழுது.
தள்ளி விட்டுருவாங்க சார், எல்லாரும் புடிச்சு நிக்காங்க. நான் ஒண்ணும் சொல்ல முடியாது.
இல்ல, நான் நிம்மதியா வரேன்.
ஒரு ஆளை பார்த்து
<laughs> இங்கே எந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப பொறுமை வேணும் போல இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூடில் இருக்கிறாங்க. எல்லாரும் குளிக்கணுன்ற ஆர்வத்தில் இந்த பக்கம் போக முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவங்க உடலை யாராக இருந்தாலும் சரி வரிசையில் வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அந்த தண்ணி மேலே பட்டதுமே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும் பாருங்க, அதுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் அது. யார் யாரெல்லாம் வரணும்னு ஆசைப்பட்டு வர முடியாமல் போச்சே தெரியல. உங்கள் எல்லாரோட சார்பாக நான் வந்துட்டேன்.
ஓகே, நாமளும் குளிக்க போகலான்னு நினைக்கிறேன். பேக்கை கிளாக் ரூமில் போட்டு வரிசையில் நின்று குளிச்சிருவோம். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.